அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று ஜும்மா நாட்களிலேயே மிக சிறந்த நாள். இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற ஜும்மாவுக்கு இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. இந்த மாதத்தின் முதல் ஜும்மா, அதாவது ரபியுல் அவ்வல் மாதத்தின் முதல் ஜும்மாவில் நாம் இருக்கின்றோம். மிக சிறப்பான ஒரு மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் மற்றும் இறந்த மாதம் இது ரெண்டுமே ஒரே நாளில் தான் இருக்குது. அந்த மாதம் தான் ரபியுல் அவ்வல் மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு சிறந்த வழிகாட்டுதலை அல்லாஹ் வழங்கியுள்ளான். தனக்கு அல்லாஹ்வால் தரப்பட்ட அந்த பொறுப்பை சரியான முறையில் அவர்கள் நமக்கு நிறைவேற்றி தந்துள்ளார்கள். அல்லாஹ்வின் செய்தியில் கடுகளவும் கூட்டவும் குறைக்கவும் இல்லை, அப்படியே நம்மிடம் ஒப்படைத்தார்கள். நரக நெருப்பிலிருந்து நம்மை விடுதலை செய்யும் சரியான வழியை, ஒரு நேர் வழியை நமக்கு காட்டி தந்துள்ளார்கள். நாம நேர்வழி அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர் ஈடுபட்ட போராட்டத்தில் நிறைய துன்பங்களுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளாகினார்கள். இருந்தாலும் தன் சமுதாயம் நேர்வழி அடைய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக அத்தனையையும் தாங்கி கொண்டார்கள். அதனால நமது தாய் தந்தை மற்றும் உலக மக்கள் அனைவரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைப்பது நம் மீது கடமையாகும். ஒரு முஸ்லீம், நம்ம உண்மையான முஸ்லீம்னா நம்ம சொந்த பந்தம் எல்லாத்த விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அன்பு வைக்கணும், நேசம் வைக்கணும். அந்த நேசம்னா சாதாரணமாக நேசமாக இருக்கக்கூடாது. வெறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம், இந்த மாதத்தில் மட்டும் அந்த நேசத்தை நம்ம காட்டக்கூடாது. நம்முடைய வாழ்நாள் முழுக்க அந்த நேசத்தை காமிக்கணும். நேசம்னா எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றணும். அவர்கள் சுன்னாவை நம்ம பின்பற்றணும். இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போதே அவருடைய நேசத்தை நம்ம வச்ச மாதிரி ஆகிடும். நாம் அதிகமாக அவங்கள நேசித்த மாதிரி ஆகிடும். ஏன்னா நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது ஹலாலா இது ஹராமா எல்லாமே ஒரு தடவை நல்லா ஆராய்ஞ்சி அதுக்கப்புறமா நம்ம செய்யணும். அதை மாதிரி செஞ்சாலே நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையாக ஒரு நேசத்தை வச்சுட்டோம் சொல்லிட்டு நம்ம புரிஞ்சிக்கலாம். பொதுவாக நம்ம சேனலில் ஜும்மானாலே சில ஸ்பெஷலான சிறப்பான துவாக்களை பார்த்துட்டு வரோம், ஓதிட்டு வரோம். இன்றைக்கும் ஜும்மா, அதுவும் இந்த ஜும்மா ரொம்ப ஸ்பெஷலான துவா, ரபியுல் அவ்வல் மாதத்தின் முதல் ஜும்மா என்ற ஒரு அடிப்படையில் இன்றைக்கி நான் ஒரு 2 துவாக்களை சொல்ல போகிறேன். இந்த 2 துவாக்களை முதல் துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வர மாதிரி இருக்கணும். அதாவது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இதை ஓதக்கூடாது, தினமும் ஓதிட்டு வர மாதிரி இருக்கணும்.
ரெண்டாவது துவாவை பொறுத்த வரைக்கும் ஜும்மா அன்னைக்கு அசர் தொழுதுட்டு நீங்கள் இந்த துவாவை ஓதிட்டு பிறகு துவா செய்யலாம். உங்கள் தேவைகளை கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் உங்கள் நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த ரெண்டு துவாக்களுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான துவாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த துவாக்கள். இந்த துவாக்களை நம்ம ஓதும்போது நிச்சயமாக நபி அவர்களின் அந்த நேசத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அவரின் பொருத்தத்தை நாம் அடைந்து கொள்ளலாம். நமக்காக அத்தனை விஷயங்களும் செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் எதுவுமே ஒருபோதும் கேட்டதில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை அவங்க கேட்டிருக்காங்க. என்னன்னா, சுவனத்தில் வசீலா என்ற பதவி ஒன்று உண்டு. அதை ஒரே ஒரு அடியாருக்கு அல்லாஹ் வழங்க இருக்கின்றான். அந்த பதவியை அடையும் ஒரு நபராக நான் இருக்க விரும்புகின்றேன். எனவே எனக்காக வசீலா என்ற பதவியை அல்லாஹ்விடம் கேளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் சொல்லியுள்ளார்கள். வசீலா அந்த பதவினா அதுக்கு ஒரு துவா இருக்கு. அந்த துவா பாங்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? பாங்கு கொடுத்துட்ட பிறகு ஓத வேண்டிய துவா. அதாவது பாங்கு கொடுத்தா என்ன செய்யணும்? முஅத்தின் என்ன சொல்கிறாங்களோ அதை திருப்பி அப்படியே சொல்லணும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லணும். அதுக்கு அப்புறமா ஒரு துவா இருக்குது. அந்த துவா தான் அந்த வசீலா அந்த பதவிக்கு வேண்டி கேட்கப்படும் துவா. அந்த துவாவை நீங்கள் தினமும் ஓதிட்டு வரணும். இந்த துவாவை ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் தருவதாக வாக்குறுதி தந்துள்ளான். அதாவது தொழுகை ஸ்டார்ட் பண்ணதுக்கும் முன்னாடி இக்காமத்துக்கும் அந்த பாங்கிற்கும் இடையில் கேட்கப்படும் துவா நிராகரிக்கப்பட மாட்டாது அப்படின்னு ஹதீஸ் இருக்குது. நீங்கள் சும்மா துவா கேட்டால் கபூல் ஆகாது. இந்த காரியத்தெல்லாம் செஞ்சு கடைசியாக இந்த துவாவையும் கேட்டு நீங்கள் துவா செய்யணும். இப்படி செய்யும் போது உங்கள் துவாவும் கபூலாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வசீலா அப்படி சொல்கிற ஒரு பதவியை நம்ம கேட்ட அந்த நன்மையும் நமக்கு வந்து சேரும். ஏன்னா நபி அவர்கள் தனக்காக கேட்ட ஒரே ஒரு விஷயம் இந்த ஒன்று தான். அதை நம்ம தினமும் செஞ்சுட்டு வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அவர்களை நேசித்த அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்நாள் முழுக்க அந்த நன்மை நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் ஒவ்வொரு முறை பாங்கு சொல்லும் போதும் இந்த துவாவை ஓதிக்கிங்க. அந்த துவாவை நான் இப்போ உங்களுக்கு ஒரு முறை ஓதி காமிக்கிறேன். இதை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. எப்பெல்லாம் பாங்கு கொடுக்குறாங்களோ நீங்கள் இந்த துவாவை ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகளை கேளுங்க. தினமும் இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய அன்றாட தேவைகளும் நிறைவேறும். மறுமையில் நபி அவர்களின் அந்த பரிந்துரையும் நமக்கு கிடைக்கும். இந்த துவாவை தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது. அல்லாஹும்ம ரப்ப ஹாசிஇ தஅவதி தாமதி வஸ்ஸலாத்தில் காயிமதி ஆதி முஹம்மதன் அல் வசீலத வல் ஃபதீலத வபஅசுஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு.
இந்த துவாவோட தமிழ் அர்த்தமும் இதில் இருக்குது. ஒரு தடவை படித்து வச்சுக்கிங்க, அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு தினமும் ஓதிட்டு வாங்க. அடுத்து ரெண்டாவது துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய உயிரை விட அதிகமாக நாம் நேசிக்கிறோம் சொல்கிறோம்ல, அப்போது நாம் செய்ய வேண்டியது அதில் ஒரு பகுதி சொல்லலாம். இது அவங்களுக்காக துவா செய்யணும். நாம நபி அவர்களுக்காக செய்யும் துவாவின் மூலமாக தான் நபி அவர்களின் அந்தஸ்து உயரப் போகின்றது அப்படின்னு சொல்லி நம்ம தவறாக நினைச்சிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அவர்களை மிக உயர்வான ஒரு நிலையில தான் வைத்துள்ளான். நபி அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டதற்காகவும் அவர்களின் மூலமாகவே அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டினான் என்பதற்காகவும் நாம் அவர்களை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் அவர்களுக்காக நாமும் துவாவும் செய்கிறோம். அந்த துவாவை தான் சலவாத் அப்படின்னு சொல்கிறோம். சலவாத் என்பது நபி அவர்களுக்காக நாம கேட்கிற துவா. இப்படி நாம சலவாத் ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நன்றியோடு நினைத்து பார்ப்பதற்காக நாம சும்மாவும் நம்ம போறதில்லை. நமக்காக அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பேரருள் புரிகின்றான் நம் மீது. ஏன்னா நபி அவர்கள் மீது ஒரு முறை நாம சலவாத் சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிகின்றான். நம்முடைய 10 தவறுகளை அழிக்கின்றான். நமக்காக 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. இது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரே ஒரு முறை தான் நம்ம சலவாத் சொல்றோம் நபி அவர்களுக்காக. ஆனா நமக்கு எவ்வளவு வெகுமதிகளை அள்ளி தரான் பாருங்க. சலவாத் சொல்றதால இந்த வெகுமதிகள் மட்டும் நமக்கு கிடைக்காது. நம்முடைய கஷ்டங்கள், கடன்கள், வறுமை சொல்லிட்டு நம்மளுக்கு ஏதாவது சோதனைகள், பிரச்சனைகள் ரொம்ப சிக்கலாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த நேரத்துலலாம் நீங்கள் வெறும் சலவாத் மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து பாருங்க, எல்லாமே லேசாகும். ஏன்னா சலவாத் ஓத ஓத அல்லாஹ்வின் அருள் இறங்கிட்டே இருக்கு நம்ம மேலே. அல்லாஹ்வின் அருள் நம்ம மீது இறங்கும் போது நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் ஒன்றும் இல்லாமல் போகும். அவ்வளவு சிறப்பு இருக்கு சலவாத் ஓதுறதால. தினமும் நாம சலவாத் ஓதிட்டு வரணும். குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு அதிகமாக சலவாத் சொல்லணும். ஒவ்வொரு ஜும்மாவிற்கும் நாம நபியவர்கள் மீது சொல்லக்கூடிய அந்த சலவாத் எல்லாத்தையும் மலக்குமார்கள் நபியவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். அவ்வளோ சிறப்பு இருக்கு. ஏன்னா சலவாத் ஓதிட்டு அப்படியே நின்றுடாது. நாம சலவாத் சொல்றோம், இந்த மனிதர் உங்களுக்காக சலவாத் சொல்றாங்க சொல்லிட்டு மலக்குமார்கள் நபி அவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அற்புத அமல் அது. அதனால மறக்காம சலவாத் ஓதிக்கிங்க. ஜும்மானாலே உங்க நினைவுக்கு ஃபர்ஸ்ட் வர வேண்டியது சலவாத். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்க போற ரெண்டாவது துவா சலவாத்து தான். சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சலவாத் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரை கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுவும் ஒரு சலவாத்து தான். அந்த சலவாத்தை கூட நீங்க ஓதலாம். இருந்தாலும் சஹாபாக்கள் நபி அவர்களிடம் கேட்டார்கள், உங்க மீது நாங்க எப்படி சலவாத் சொல்லுது அப்படி கேட்டபோது நபி அவர்கள் ஒரு சலவாத்தை கற்று தந்துள்ளார்கள். அந்த சலவாத்து வேற எதுவுமே இல்லை. தொழுகையில அத்தியாயத்துல நம்ம ஓதுவோம் பார்த்தீங்களா, தரூதே இப்ராஹிம் சொல்லுவாங்க, அந்த சலவாத்து தான்.
அதை ஓதுனா இன்னும் அதிக சிறப்பு நமக்கு கிடைக்கும். அதனால் இன்னைக்கு நான் அந்த ஸலவாத்தை தான் ஓத போகிறேன். ஒரு 10 முறை நான் ஓத போகிறேன். 10 முறையாக சொல்லிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. வீடியோ லென்த்தை நீங்கள் பார்க்காதீங்க. நமக்கு கிடைக்க போகிற பலன் என்ன சொல்லிட்டு புரிஞ்சுக்கிங்க. இந்த 10 முறை இந்த நிமிஷத்தில் இந்த செகண்டில் நீங்கள் ஓதும்போது அதே செகண்ட் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா 10 முறை நம்ம சொல்லிட்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த செகண்ட்லேயே நம்ம மேலே 100 முறை அருள் புரிவான். நம்முடைய 100 தவறுகளை மன்னிக்கின்றான். நமக்காக 100 அந்தஸ்துகளை உயர்த்துவான். இப்படி அல்லாஹ்வின் அருள் நேரடியாக நம் மீது பொழிந்து கொண்டிருக்கும் நிலையில் நாம் நம்முடைய கஷ்டங்களை கேட்டு அல்லாஹ்விடம் கையேந்தும் போது நிச்சயமாக நம்முடைய அனைத்து கவலைகளையும் அவன் லேசாக்கி விடுவான். அதனால இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அப்படி இல்லைன்னா நான் ஓதுறதை கேளுங்க. ரெண்டு பண்ணாலும் உங்களுக்கு கூலிகள் கிடைக்கும். இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த ஸலவாத்தோட பொருள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் நாம் நபியவர்களுக்காக எப்படி துவா செய்கிறோம் சொல்லிட்டு. இந்த ஸலவாத்தை இன்னைக்கு 10 முறை தான் ஓதணும் இல்லை, இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. அதுக்கேற்ற மாதிரி கூலியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் 10 முறை தான் ஓதிருக்கேன் சொல்லிட்டு அதோட நிறுத்திடாதீங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா ஓதிக்கிங்க. ஓதிட்டு பிறகு துவா செய்யுங்க. அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் இந்த ஸலவாத் ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகள் என்னவோ அது அல்லாஹ்கிட்ட கண்ணீருடன் கேளுங்க. மஹ்ரிப் வரைக்கும் டைம் இருக்குது. அசர் டு மஹ்ரிப் அந்த துவா தடையில்லாமல் கபூல் ஆகக்கூடிய சிறப்பான நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் கரெக்டாக நீங்கள் இந்த ஸலவாத் ஓதி துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவின் அருள் உங்கள் மீது இறங்கி கொண்டே இருக்கும் நேரத்தில் நீங்கள் துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான். இது உண்மை. ஏன்னா துவாவிற்கு அவ்வளவு பவர் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. தொடர்ந்து இதை மாதிரி நீங்கள் துவா செஞ்சு பாருங்கள். இன்னைக்கு இல்லைனாலும் வரக்கூடிய ஏதாவது ஒரு ஜும்மால உங்களுக்கு இது கை கொடுக்கும். கண்டிப்பாக கை கொடுக்காம போகவே போகாது. அதனால் தொடர்ந்து துவா செய்யுங்க, மற்றவங்களுக்காகவும் துவா செய்யுங்க.
உங்கள் அனைத்து கஷ்டங்களும் லேசாகும் அந்த நாள் இந்த நாளாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.